வணக்கம். ராகவ விஷன் செய்திகளுக்காக சரிதா புண்ணியமூர்த்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். குவைத் நாட்டிலிருந்து ஊருக்கு திரும்பிய வாலிபர் ரயிலில் இருந்து தவறி விழுந்து பலியான சோகம். பெங்களூருவில் இருந்து காரில் போதைப் பொருள் கடத்திய வடமாநில வாலிபரை போலீசார் விரட்டி பிடித்தனர். புதுவையில் கடந்த சில தினங்களாக மழை பெய்து வந்த நிலையில் கடல் பெரும் சீற்றத்துடன் காணப்படுகின்றது. ஆளும் அரசு புதுச்சேரி மீனவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கவில்லை. அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் குற்றச்சாட்டு. இனி விரிவான செய்திகள். குவைத் நாட்டிலிருந்து ஊருக்கு திரும்பிய வாலிபர் திண்டிவனம் அருகே ரயிலில் இருந்து தவறி விழுந்து பலியான சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சிதம்பரத்தைச் சேர்ந்தவர் ரமேஷ் என்பவர் குவைத் நாட்டில் பணிபுரிந்து வந்தார். இந்நிலையில் குவைத் நாட்டில் குடிபோதையில் விபத்து ஏற்படுத்தியதாக கூறப்படுகின்றது. இதனால் அவருக்கு குவைத் அரசாங்கம் 15 நாட்கள் விபத்து ஏற்படுத்திய குற்றத்திற்காக சிறையில் அடைத்திருந்தது. அவரை அங்கிருந்து குவைத் அரசாங்கம் இந்தியாவிற்கு திருப்பி அனுப்பிவிட்டது. குவைத்திலிருந்து நேற்று சென்னை வந்த ரமேஷ் ரயில் மூலமாக சிதம்பரத்திற்கு வருவதாக தனது குடும்பத்தினருக்கு தொலைபேசி மூலம் தெரிவித்திருந்தார். அவர் திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸ் ரயிலில் சிதம்பரம் வந்து கொண்டிருந்தார். அவரது உறவினர்கள் சிதம்பரம் ரயில் நிலையத்தில் அவருக்காக காத்திருந்தனர். ஆனால் ரமேஷ் வந்து இறங்கவில்லை. இந்நிலையில் ரமேஷின் செல்போனும் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்தது. இதனையடுத்து வெகு நேரமாக அவர் வராததால் இது சம்பந்தமாக ரமேஷின் உறவினர்கள் சிதம்பரம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இந்நிலையில் இன்று காலை திண்டிவனம் அடுத்த ஒலக்கூரில் ரயில்வே தண்டவாளம் அருகே ஒருவர் இறந்து கிடப்பதாக திண்டிவனம் ரயில்வே போலீசாருக்கு தகவல் வந்ததை அடுத்து அங்கு சென்று பார்த்தபொழுது 30 வயது மதிக்கத்தக்க நபர் இறந்து கிடந்துள்ளார். அவரை சோதனை செய்தபோது அவர் சிதம்பரம் பகுதியைச் சேர்ந்த ரமேஷ் என்பது அவர் வைத்திருந்த ஐடி கார்டு மூலமாக தெரிய வந்தது. இதனை அடுத்து அவரது உறவினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு இதுகுறித்து ரயில்வே போலீசார் ரமேஷ் ரயிலிலிருந்து குதித்து தற்கொலை செய்து கொண்டாரா அல்லது தவறி விழுந்து இறந்தாரா என போலீசார் ரமேஷின் உடலை மீட்டு பல்வேறு கோணங்களில் விசாரணை நடத்தி வருகின்றனர். கோட்டக்குப்பத்தில் பெங்களூருவிலிருந்து காரில் போதைப் பொருள் கடத்தி வந்த வடமாநில இளைஞரை போலீசார் விரட்டி பிடித்தனர். விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் போலீசார் கோட்டக்குப்பம் ரவுண்டானா அருகே தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது கர்நாடக மாநில பதிவு எண் கொண்ட காரை நிறுத்த முயன்றனர். அப்போது காரில் வந்தவர்கள் காரை நிறுத்தாமல் வேகமாக சென்றதை அடுத்து போலீசார் அந்த காரை துரத்தி சென்று பெரிய முதலியார் சாவடி அருகே பிடித்தனர். அப்போது காரில் இருந்த நபரை பிடித்து விசாரித்ததில் அவர் ராஜஸ்தான் மாநிலம் ஜோலார் மாவட்டத்தைச் சேர்ந்த தேஜராம் சைலா என்பவரது மகன் ஆசாராம் என்பது தெரிய வந்தது. அவரிடமிருந்து குட்கா புகையிலை பொருட்கள் கடைகளுக்கு விற்பனை செய்வதற்காக பெங்களூருவில் இருந்து கொண்டு வந்தது தெரிய வந்தது. இதனையடுத்து அவர் மீது வழக்கு பதிவு செய்து விற்பனைக்கு பயன்படுத்திய காரை பறிமுதல் செய்தனர். அவரிடமிருந்து கைப்பற்றப்பட்ட தடை செய்யப்பட்ட குட்கா புகையிலை பொருட்களை கோட்டக்குப்பம் காவல் துணை கண்காணிப்பாளர் சுனில் பார்வையிட்டார். கைப்பற்றப்பட்ட குட்கா புகையிலை பொருட்களின் மதிப்பு சுமார் 2.5 லட்சம் ரூபாய் இருக்கும் என போலீசார் தெரிவித்துள்ளனர்.
புதுவையில் கடந்த சில தினங்களாக மழை பெய்து வந்த நிலையில் கடல் சீற்றத்துடன் காணப்படுகின்றது. குமரி கடல் மற்றும் அதனை ஒட்டியுள்ள பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகின்றது. கேரள கடலோர பகுதிகளை ஒட்டிய தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகின்றது. தெற்கு அந்தமான் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாகக்கூடும். நவம்பர் 25ஆம் தேதி முதல் பருவமழை வலுவடையும். 26 மற்றும் 27ஆம் தேதிகளில் ஒரு சில இடங்களில் மிக கனமழைக்கு வாய்ப்புகள் உள்ளது என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் புதுவையில் கடந்த சில தினங்களாக மழை பெய்து வந்த நிலையில் கடலில் வழக்கத்தை விட சீற்றம் அதிகமாக காணப்பட்டது. அதேபோல் கடலூர் மாவட்டத்திலும் கடல் சீற்றம் அதிகமாக இருந்தது. இதனால் நேற்று முதல் மீனவர்கள் மீன்பிடிக்க செல்லக்கூடாது என மீன்வளத்துறை அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்திருந்தனர். இதனால் கடலூர் மாவட்டத்திலிருந்து மீனவர்கள் மீன்பிடிக்க செல்லவில்லை. மேலும் கடலூர் தாழங்கொடா பகுதியில் கடல் சீற்றம் காரணமாக முன்னோக்கி கடல் அலை சுமார் 50 அடிக்கு வந்து செல்வதால் படகுகளை பாதுகாப்பாக நிறுத்தியுள்ளனர். இது மட்டுமின்றி அதிகளவில் கடல் சீற்றம் ஏற்பட்டால் படகுகள் இழுத்துச் செல்லப்பட்டு விடும் என்ற அச்சத்தில் மீனவர்கள் கடற்கரை ஓரமாக பாதுகாப்பாக நிறுத்தி வைத்துள்ளனர். ஆளும் அரசு புதுச்சேரி மீனவர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்குவதில்லை என்று அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் குற்றம் சாட்டியுள்ளார். இயற்கை சீற்றங்களால் பாதிக்கப்படும் மீனவர்கள் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டியது அரசுடைய கடமை. புதுச்சேரியில் உள்ள பாஜக என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி அரசு மீனவர்களுக்கு நலமான அரசாங்கமாக இல்லாமல் வஞ்சிக்கக்கூடிய அரசாக உள்ளது என்றும், மீனவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கிவிட்டால் மட்டுமே அவர்களது கடமை முடிந்துவிட்டதாக நினைக்கிறார்கள். உலக மீனவர் தினத்தை கொண்டாடக்கூடிய தகுதி பாஜகவிற்கு இல்லை. கடற்கரை பகுதிகளில் கார்ப்பரேட் நிறுவனங்கள் தொடங்குவதற்காக அவர்களை சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்றிருக்கிறார்கள். பல்வேறு வணிக நிறுவனங்கள், நட்சத்திர விடுதிகள் ஆகியவை கட்டுவதற்கு மீனவர்களுக்கு சொந்தமான கடற்கரை பகுதியில் கார்ப்பரேட் நிறுவனங்களால் கபலீகரம் செய்யப்பட்டுள்ளது. மேலும் மீனவ சமுதாய மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்று 18 லட்சம் ரூபாய் செலவு செய்து மீனவர் நலத்துறை விளையாட்டுப் போட்டிகளை நடத்துகின்றது. அரசு மீனவ மக்களை ஏமாற்றுகின்ற விதத்தில் நடத்தக்கூடிய இந்த போட்டிகளை மீனவ மக்கள் புறக்கணிக்க வேண்டும். இந்த போட்டிகள் மீனவ மக்களுக்கு தேவையில்லாத ஒன்று. அவர்களுடைய வாழ்வாதாரத்திற்கு அரசு நலத்திட்ட உதவிகளை வழங்க வேண்டும். அதற்கான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். இதுதான் மீனவர்களுக்கு அரசு செய்யக்கூடிய கடமை என்று அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தெரிவித்துள்ளார். ஜீவானந்தம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் போதை ஒழிப்பு, மன அழுத்தம் மற்றும் தற்கொலை தடுப்பு குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. காராமணிக்குப்பம் ஜீவானந்தம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் போதை ஒழிப்பு, மன அழுத்தம் மற்றும் தற்கொலை தடுப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இதில் பள்ளி துணை முதல்வர் ராமச்சந்திரன் வரவேற்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக புதுச்சேரி இந்திரா காந்தி அரசு மருத்துவமனையின் மனநல மருத்துவர் டாக்டர் அரவிந்தன் மற்றும் மனநல ஆலோசகர் ராஜா ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு போதை பழக்க விளைவுகளையும் மற்றும் தீங்கினையும் விளக்கி கூறினர். மேலும் மன அழுத்தம் மற்றும் தற்கொலை தடுப்பு விழிப்புணர்வு பற்றியும் மாணவர்களுக்கு விவரித்தனர். மாணவர்கள் அனைவரும் போதைப்பொருள் ஒழிப்பு உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை விரிவுரையாளர்கள் ஜீவராஜி மற்றும் ஜெயசீலன், NMBA ஒருங்கிணைப்பாளர்கள் செய்திருந்தனர். புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழகத்தில் ஞான கும்ப விழா நடைபெற்றது. இந்திய அறிவு முறைகளை கொண்டாடுதல் மற்றும் கல்வியில் தாய்மொழி கல்வியை செயல்படுத்துவதை நோக்கமாக கொண்டு கல்வி மேம்பாட்டு அமைப்பு, புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழகம் மற்றும் புதுச்சேரி அரசு இணைந்து நடத்திய தேசிய ஞான கும்பம் விழா புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழகத்தில் தொடங்கியது. இந்த விழா வருகின்ற 23ஆம் தேதி வரை 3 நாட்கள் நடைபெற உள்ளது. தொடக்க விழாவில் ஞான கும்பம் ஊர்வலம் மற்றும் மாணவர்களின் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. கிழக்கு கடற்கரை சாலையில் தொடங்கிய இந்த பேரணியை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த பேரணியில் 300க்கும் மேற்பட்ட பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு தமிழ் வழி கல்வி அவசியம் குறித்து விழிப்புணர்வு பதாகைகளை கையில் ஏந்தியபடி சென்றனர். பேரணியானது கிழக்கு கடற்கரை சாலை வழியாக மத்திய பல்கலைக்கழகத்தை அடைந்தது. அங்கு ஞானகும்பத்தை சபாநாயகர் செல்வம் வரவேற்று ஞானகும்ப விழாவை தொடங்கி வைத்தார். விழாவில் நெசவாளர்களுக்கு பெருமை சேர்க்கும் வகையில் கைத்தறி ஆடை செய்யும் விதம் கண்காட்சியில் இடம்பெற்றிருந்தது. ஞானகும்ப விழாவில் நம்முடைய நவீன கல்வி பண்பாடு, இந்திய அறிவினுடைய மறுமலர்ச்சி இவற்றையெல்லாம் விளக்கும் வகையில் பல்வேறு அரங்குகள் இடம்பெற்றது. இதில் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த கைவினைப் பொருட்களும் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பொதுமக்கள், முக்கிய பிரமுகர்கள், மாணவ மாணவிகள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் சாதனை புரிந்த காவலர்களுக்கு பாராட்டு விழா துணைநிலை ஆளுநர் தலைமையில் நடைபெற்றது. புதுச்சேரி ஹெரிட்டேஜ் ரவுண்ட் டேபிள் 167 சார்பில் காக்கி உடை வீரர்கள் என்ற சாதனைகள் புரிந்த காவலர்களுக்கான பாராட்டு விழா முதலியார்பேட்டை தனியார் கன்வென்ஷன் மையத்தில் நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் சாதனைகள் புரிந்த காவலர்களுக்கு பதக்கங்கள் மற்றும் பாராட்டு சான்றிதழ்கள் வழங்கி கௌரவித்தார். இவ்விழாவில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் மற்றும் காவல்துறை தலைமை இயக்குநர் ஷாலினி சிங், காவல்துறை தலைவர் அஜித் குமார் சிங்கல் உள்ளிட்ட காவல்துறை உயர் அதிகாரிகள் பங்கேற்றனர்.
And charge sheet was filed within the stipulated Meritorious Police Service Medal. To all sections of the community. Next, I call upon personnel and station CCTNS operator, conducted promptly and help investigation officer.
Of 100 grams of ganja leaves. 24, he caught 5 ganja pleader and seized 1.30 kgs ganja.
இந்த சமுதாயத்தில் மிக முக்கியமான பங்கு வகிக்கிறீர்கள். உங்களது செயலும் பணியும் மிகவும் உன்னதமானது, உயர்வானது, போற்றக்கூடியது. ஒரு நாட்டுக்கு இராணுவம் எந்த அளவிற்கு முக்கியமோ அந்த அளவிற்கு காவலர்களுக்கும் முக்கியமான பங்கு உண்டு. அதாவது உள்நாட்டின் பாதுகாப்பு உங்கள் கையில் தான் இருக்கிறது. அதிகாரிகள் முதல் கடைநிலை காவலர்.
ஆல்பா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி மாணவன் தேசிய டென்னிகாய் சாம்பியன்ஷிப் போட்டியில் தங்கப்பதக்கம் வென்றுள்ளார். 36வது சப் ஜூனியர் ஆண்களுக்கான தேசிய பென்னிகாய் சாம்பியன்ஷிப் போட்டி ஜம்மு காஷ்மீர் காந்தி நகரில் உள்ள கிரீன்ஃபீல்டு விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்றது. இந்தியா ஜம்மு காஷ்மீர் டென்னிகாய்ட் சங்கம் ஏற்பாடு செய்திருந்த இந்நிகழ்ச்சியில் இந்தியா முழுவதிலுமிருந்து 23 மாநிலங்களிலிருந்து மாணவர்கள் பங்கு பெற்றனர். புதுச்சேரி அணி இறுதிப் போட்டியில் பல முறை சாம்பியனான தமிழகத்தை வீழ்த்தி வெற்றி பெற்றது குறிப்பிடத்தக்கது. ஆல்பா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளி மாணவர் ஸ்ரீநாத் வெற்றியில் முக்கிய பங்கு வகித்தார். இதற்கு முன்பு ஸ்ரீநாத் 29வது மாநில அளவிலான சப் ஜூனியர் மற்றும் ஜூனியர் பென்னிகாய்ட் சாம்பியன்ஷிப்பில் 2024-25 ஒற்றையர் மற்றும் இரட்டையர் பிரிவுகளில் முதலிடம் பிடித்து வெற்றி பெற்றது குறிப்பிடத்தக்கது. தேசிய டென்னிகாய்ட் சாம்பியன்ஷிப்பில் தங்கம் வென்ற மாணவன் ஸ்ரீநாத்தை ஆல்பா கல்வி குழுமங்களின் இயக்குனர் தனதியாகு பொன்னாடை போர்த்தியும் மலர் கொத்து கொடுத்தும் இனிப்புகள் வழங்கியும் பாராட்டி மகிழ்ந்தார். இந்நிகழ்வின் போது மாணவரின் பெற்றோரும் உடனிருந்தனர். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் 1980ஆம் ஆண்டு படித்த மாணவர்களின் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் 1980ஆம் ஆண்டு முதல் 1985ஆம் ஆண்டு வரை புவி அமைப்பியல் துறையில் பயின்ற முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி பொம்மையார்பாளையம் பகுதியில் உள்ள தனியார் விடுதியில் நடைபெற்றது. இதில் பங்கேற்றவர்கள் மத்திய மற்றும் மாநில அரசுகளில் பல்வேறு துறைகளில் பணியாற்றி ஓய்வு பெற்று கடந்த 39 ஆண்டுகள் கழித்து முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சியினை ஏற்பாடு செய்து ஒருங்கிணைத்துள்ளனர். இதில் பங்கேற்றவர்கள் ஒவ்வொருவரும் தங்களது கல்லூரி கால நினைவுகளை நினைவு கூர்ந்து மகிழ்ந்தனர். மேலும் கடந்த காலங்களில் தங்கள் பணியாற்றி வந்த துறைகளில் பணியாற்றிய அனுபவங்கள் பற்றியும் எடுத்துரைத்து எதிர்வரும் காலங்களில் அவர்களின் துறை சார்ந்த பணிகளில் அரசு துறைக்கு தகுந்த ஆலோசனைகள் வழங்கிடவும் கலந்துரையாடினர். இந்நிகழ்ச்சியில் பங்கேற்ற அனைவருக்கும் நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டன. நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் ரவிச்சந்திரன், பழனிவேலன், ராம மணவாளன், திருநாவுக்கரசு, ராஜ மணவாளன், விக்டர் லவ்சான், சுப்பிரமணியன், கோபாலகிருஷ்ணன், ராமமூர்த்தி, முனைவர் மோகன், சுந்தரம், தங்கவேல், ராமலிங்கம் உள்ளிட்ட குழுவினர்கள் இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.
வில்லியனூரில் வீட்டுக்கு ஒரு மரம் திட்டத்தை சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா துவக்கி வைத்தார். புதுச்சேரி அரசு அறிவியல் தொழில்நுட்பம் மற்றும் சுற்றுச்சூழல் துறை புதுச்சேரி மாசு கட்டுப்பாட்டு குழுமம் சார்பில் பசுமை புதுச்சேரி இயக்கத்தின் கீழ் தாயின் பெயரில் வீட்டுக்கு ஒரு மரக்கன்றுகள் வழங்கிட திட்டமிடப்பட்டுள்ளது. இதன் துவக்க விழா வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட ஒதியம்பட்டு கிராமத்தில் நடைபெற்றது. இதில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான சிவா கலந்து கொண்டு ஒவ்வொரு வீட்டிற்கும் மரக்கன்றுகள் வழங்கும் பணியை துவக்கி வைத்தார். மாசு கட்டுப்பாட்டு குழும உறுப்பினர் செயலர் ரமேஷ் நோக்க உரையாற்றினார். இதனைத் தொடர்ந்து சுற்றுச்சூழல் துறை மாசு கட்டுப்பாட்டு குழும அதிகாரிகள் வீடு வீடாக சென்று கொய்யா, மா, பலா, நாவல், எலுமிச்சை, நெல்லி உள்ளிட்ட பல்வேறு வகையான மரக்கன்றுகளை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் சுற்றுச்சூழல் உதவி பொறியாளர் தேவநாதன், திட்ட அதிகாரிகள் பன்னீர்செல்வம், சாந்தலட்சுமி, விமல்ராஜ், தினேஷ் உள்ளிட்ட அதிகாரிகள் மற்றும் திமுக நிர்வாகிகள், தொகுதி செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர் ராமசாமி, தொகுதி துணைச் செயலாளர் ஜெகன்மோகன், ஹரிகிருஷ்ணன், திருவேங்கடம், நாராயணமூர்த்தி, பத்மநாபன், பர்குணன், பாலு, கோவிந்தராஜ், மூர்த்தி, மிலட்சி முருகன், கோவிந்தசாமி, மாரிமுத்து, ரவி, ஆனந்த், முரளி ஆகியோர் கலந்து கொண்டனர். காலாப்பட்டு அரசு சுகாதாரம் மற்றும் நலவாழ்வு மையம் சார்பில் புகையிலைக்கு எதிரான விழிப்புணர்வு பேரணி நடத்தப்பட்டது. புதுச்சேரி அரசு நலவழித்துறை மற்றும் காலாப்பட்டு அரசு சுகாதாரம் மற்றும் நல்வாழ்வு மையம் சார்பாக புகையிலை இல்லாத இளைஞர் பிரச்சாரம் மற்றும் எதிர்ப்பு தினத்தை அனுசரித்து பெரிய காலாப்பட்டு செவாலியர் செல்லான் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் மாணவர்களிடையே விழிப்புணர்வு நடைபாதை பேரணி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு தலைமை மருத்துவ அதிகாரி பிரதீப் குமார் தலைமை தாங்கி மாணவர்களிடையே புகையிலை உபயோகப்படுத்துவதால் ஏற்படும் தீமைகள் மற்றும் நோய்கள் பற்றியும் சிறப்பாக எடுத்துரைத்து விழிப்புணர்வை ஏற்படுத்தி மற்றும் கொடியசைத்து பேரணியை துவக்கி வைத்தார். இப்பேரணியில் மாணவர்கள் புகையிலை உபயோகிப்பதால் ஏற்படும் தீமைகள் குறித்த விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்திய வண்ணம் கோஷமிட்டபடி முக்கிய வீதிகள் வழியாக சென்றனர். பள்ளி துணை முதல்வர் வேலாயுதம், ஆசிரியர்கள் மனோகர் மற்றும் கலைமன்னன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பெண் சுகாதார மேற்பார்வையாளர் ஷக்கீலா, சுகாதார உதவி ஆய்வாளர்கள் மதிவாணன், மதி அழகன் முன்னிலை வகித்தனர். கிராமப்புற செவிலியர் விருத்தாம்பாள் மற்றும் பூஷ்ணம் நன்றியுரை ஆற்றினர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆஷா ஊழியர்கள் நந்தினி மற்றும் ஜெயந்தி சிறப்பாக செய்திருந்தனர். மேலும் பொதுமக்களுக்கு புகையிலை உபயோகிப்பதை தவிர்க்கும் வண்ணம் விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பிரசுரங்களும் விநியோகிக்கப்பட்டது. வேதபுரி வள்ளலார் சன்மார்க்க சங்கம் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. 6ஆம் ஆண்டாக சாரம் லெனின் வீதி சந்திப்பு மார்க்கெட் அருகில் வேதபுரி வள்ளலார் சன்மார்க்கம் சங்கம் சார்பில் கார்த்திகை மாதம் பூச நட்சத்திரத்தை முன்னிட்டு அன்னதானம் வழங்கப்பட்டது. சங்க தலைவர் வள்ளலார் கணேஷ் மற்றும் செயலாளர் கந்தசாமி ஆகியோர் அன்னதான பிரசாதத்தை பொதுமக்களுக்கு வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் சங்க பொறுப்பாளர்கள் அன்பழகன் உடையார், அன்பானந்தம், சிவாலய இளங்கோவன், ராஜ்பவன் ரவி, பாண்டுரங்கம், தொழிலதிபர் விஜயராஜ், RGM Shanmugam, தியாகி மகன் புருஷோத்தமன், பிள்ளை தோட்டம் கனகராஜ், கொசப்பாளையம் ராஜேஷ், தயவு வழக்கறிஞர் ராமச்சந்திரமூர்த்தி, வழக்கறிஞர் ஆறுமுகம், சிவமுருகன், ஆட்டோ முருகன், காவல்துறை Sankaran, catering Jayanthi, Ramya battery service உரிமையாளர் பாலாஜி, ராஜா ஸ்நாக்ஸ் ஐயப்பன், பிரகாஷ், பத்தர்குமார், சீனு, சேகர் ஐயர், சுஜித் என்ற செந்தில் முருகன், புகழ் என்ற ராமலிங்கம், ஆசாரி தியாகராஜன், குயவர்பாளையம் சந்துரு மற்றும் பலர் கலந்து கொண்டனர். அன்னதான உபயத்தை வேதபுரி வள்ளலார் சன்மார்க்க சங்க தலைவர் டாக்டர் வள்ளலார் கணேஷ் குடும்பத்தினர் செய்திருந்தனர். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். தங்கம் ஒரு கிராம் 7225 ரூபாய், ஒரு பவன் 57,800 ரூபாய், வெள்ளி 10 கிராம் 980 ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். குவைத் நாட்டிலிருந்து ஊருக்கு திரும்பிய வாலிபர் ரயிலில் இருந்து தவறி விழுந்து பலியான சோகம். பெங்களூருவில் இருந்து காரில் போதைப் பொருள் கடத்திய வடமாநில வாலிபரை போலீசார் விரட்டி பிடித்தனர். புதுவையில் கடந்த சில தினங்களாக மழை பெய்து வந்த நிலையில் கடல் பெரும் சீற்றத்துடன் காணப்படுகின்றது. ஆளும் அரசு புதுச்சேரி மீனவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கவில்லை. அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் குற்றச்சாட்டு. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.